இல்லம் தேடி சமூக பணி மாற்றுத்திறனாளிகள் தொண்டு நிறுவனங்களின் தொடர் சேவையை நீங்களும் பாருங்களேன்.
அந்த பாப்பாவோட பேர் தான், அவங்க தான் இவங்க. இவங்க அம்மா வந்து இவங்க தான் இவங்களை பார்த்துக்கிறாங்க அம்மா. இன்னைக்கு இங்கே கோயம்பேடு வணிக வளாகத்திலேருந்து என்னென்ன பொருள் வந்திருக்குன்னா, தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள் திருவாளர்களால் நெல்லிக்காய் வந்திருக்குது, எலுமிச்சம்பழம் வந்திருக்குது, தேங்காய் வந்திருக்குது, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்திருக்குது, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்திருக்குது, தக்காளி வந்திருக்குது, அதுக்கப்புறம் இந்த பழம் என்ன கீரணி பழம் வந்திருக்குது, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயம் வந்திருக்குது.
பழம், சாத்துக்குடி, சாம்பார் வெங்காயம்,
இதெல்லாம் VAIRAM FOUNDATION கொடுத்தது. இவங்க எல்லாம் இதில் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ இவர்களும் நாம் உறவுகள் அறக்கட்டளை மூலியமாக இன்னைக்கு என்னென்ன பொருள் வந்திருக்குன்னா, அரிசி அஞ்சு கிலோ, கடுகு அஞ்சு, ஆ வெந்தயம், சீரகம், பெரிய சீரகம், காஞ்ச மிளகா, தனியா, புளி, துணி சோப்பு, காப்பித்தூள், தேங்காய் எண்ணெய்,
அரிசி அஞ்சு கிலோ, கடுகு, வெந்தயம், சீரகம், பெரிய சீரகம், காஞ்ச மிளகா, தனியா, புளி, புளி சோப்பு, காப்பித்தூள், தேங்காய் எண்ணெய், சோப்பு, பிஸ்கெட்டு, குளிக்கிற சோப்பு, மிளகு, மஞ்சத்தூள், சேமியா, துவரம்பருப்பு, நைட்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ நீங்கள் பார்த்த பொருள் எல்லாம் இவர்கள் நாம் உறவு உறவுகள் சார்பாக
கொடுக்கப்பட்டது.
மேத்யூ ரஞ்சித் ஐயா வந்து இவர்களும் நாம் உறவுகள் மூலியமாக இந்த பொருளெல்லாம் கொடுத்தாங்க. அது என்னென்ன நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க, மளிகை சாமானை பார்த்தீங்க. அடுத்து வந்து இவர்களும் நாம் உறவுகள் அறக்கட்டளை கொடுத்த போகிறோம்.
இருக்கரங்களை இணைப்போம் அறக்கட்டளை சார்பாக ரெண்டு டவுலு, இரண்டு நைட்டி, ஒரு கொசு வலை.
நன்றி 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 நன்றி. இது வந்து இருகரங்கள் அமைப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். மாற்றுத்திறனாளிகள் சொல்வதை விட மாற்றத்தை கொடுக்கும் திறனாளிகள்.
ஆமாம்.
மாற்றத்தை கொடுக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் போல் உள்ள சகோதரிகளுக்கு எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கணும். என்னென்ன கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கான பாஸ் இலவசமாக கிடைக்கணும். இது வந்து கவர்மெண்ட் வந்து அலாட்மெண்ட் பண்ணியிருக்கு. ஆனால் இவங்க போய் லைனில் நின்றும் கொண்டு வாங்க முடியாது. எங்களை மாதிரி சாரி நம்மளை மாதிரி உள்ள சமூக சேவர்கள் இவர்களை போல் உள்ளவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு ரயில்வே பாஸு, அப்புறம் பஸ் பாஸு, மெடிக்கல் இன்சூரன்ஸ் போன்ற எல்லாவற்ற சேவைகளும் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டில் வந்து இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து மாதம் மாதம் ஊதியம் தரும். இந்த ஊதியம் வந்து ஐம்பது சதவீத பேருக்கு மட்டும்தான் போய் சேருது. மிச்சம் ஐம்பது பேர் சதவீதம் அதை எப்படி வாங்குறது, ஏது வாங்குறது, யாரை வச்சு வாங்குறதுன்னு தெரியாது. சமூக சேவையில் உள்ள நம்மள மாதிரி ஆளுங்க அதையும் அவங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கறது இல்லாமல் இவங்களுக்கு மறுவாழ்வு, மாற்றுத்திறனாளிகள் போல் அடுத்து இன்னொரு உறவுகள் இருக்கும். கண்டிப்பாக இவர்கள் போல் உள்ளவர்களுக்கு திருமணம் நிச்சயம் ஆகியே ஆக வேண்டும். இவங்களை கண்டறிந்த பிறகு நம்மள மாதிரி சமூக ஆர்வலர்கள் எதையோ ஃபேஸ்புக்கில் எதையோ ஸ்டேட்டஸில் போகிறோம். இந்த மாதிரி சகோதர சகோதரிகளை நம்ம அன்பாகவும் பண்பாகவும் பாசமாகவும் நம்மில் ஒருவராக நினைச்சு இவங்களுடைய குறைகளை ஸ்டேட்டஸில் போடும்போது அதற்கு தகுந்த அவங்க வாழ்க்கைக்கு மென்மேலும் வளர்ச்சி அடைய ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளை பார்த்து அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சு இவங்களை அடுத்த கட்டத்துக்கான முன்னேற்றத்துக்கு நம்மளை போல சமூக சேவகர்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். வர்றது சாப்பாடு போடுறது, நலத்திட்டம் கொடுக்குறது, போயிடுறதுன்னு இல்லாமல் நம்ம முன்மாதிரியான இவர்கள் போல் உள்ளவர்களுக்கு ஒரு முதுகெலும்பாக செயல்படணுன்றதை கேட்டுக்கிறேன்.
அதே மாதிரி இப்போ ஐயா சொன்னாரு, இப்போ எல்லா தொண்டு நிறுவனத்துலையும் ஒரு வீல் சேர் ஒன்று கொடுத்துட்றாங்க, வண்டியெல்லாம் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் அந்த வண்டி என்னன்னா ஒரு பஞ்சர் ஆகி போச்சு, டீப்பு போச்சு, டயர் போச்சுன்னா அந்த சிறு சிறு செலவுகளும் அவங்களே ஏற்றுக்கிட்டாங்கன்னா அந்த அவங்களுடைய ஒளிமயமான எதிர்காலம்.
ஆ கண்டிப்பாக அதுக்கான முயற்சி வந்து எங்கள் நம்ம ஒரு சின்ன ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம்.
அதில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக ஒரு குரூப்பு, நம்ம எந்தெந்த வீட்டிலலாம் நலத்திட்டம் பண்ணுறோமோ அவங்களுடைய ஃபோன் நம்பர் அந்த குரூப்பில் போடும்போது நம்மளால் கொடுக்கப்பட்ட வண்டி சேதம் அடைந்தால் அதுக்கான அந்த வண்டி யார் கொடுத்தோமோ இல்லை அந்த குரூப்பில் யார் இருக்கிறோமோ அந்த செலவை நம்ம ஏற்றுக்கலாம்.
ஆ. ஆமாம். சரி. ஆ. ஆ. ஆமாம்.
கண்டிப்பாக ஓகேங்களா?
அந்த அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கு.
இல்லை கண்டிப்பாக
ஒரு பஞ்சர் ஆகி போச்சுன்னா அவங்க வண்டி வண்டியை தள்ளிட்டு போக முடியாது.
இல்லை இப்போ இப்போ வர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீல் சேர் எல்லாமே வந்து டியூப் கிடையாது, டியூப்லெஸ் டயர் தான் வருது.
ஆமாம். சரி.
சப்போஸ் இந்த மாதிரி ஒரு செலவுகள் சர்வீஸ் எதனா இருந்தால் கண்டிப்பாக எங்களை போல் அறக்கட்டளை முன்னெடுத்து செய்யும்.
ம். ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இங்க வந்திருக்க பொருள்கள் பார்த்தீங்கன்னா VAIRAM FOUNDATION, அதுக்கப்புறம் இவர்களும் நாம் உறவுகள் அறக்கட்டளை, இருகரங்கள் இணைப்போம். இந்த மூணு பேருக்கும் இது எல்லாமே வந்து யாசக முறையை தான். இந்த கொடுத்த தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள், திருவாளர் குடும்பம் ஆள் போல் தலைத்து அருகுபேல் வேரோடி வாழையடி வாழையாக வம்சமிதி பெருகி பதினாலு செல்வங்களையும் பெற்று பெருவாழ் வாழ்க. நீண்டாயில் நிறை செல்வம் ஓங்குவோல் பெற்று நீடிருக்க வேண்டும். ஏன்னா நீங்க இந்த மாதிரி கொடுத்தா தான் இப்போ வைரம் ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும், இருகரங்களாக இருக்கட்டும், இவர்கள் நாம் உறவுகளாக இருக்கட்டும், நீங்களே உங்களுக்கு கொடுங்க. அவங்க இந்த மாதிரி வீடியோ எடுத்து அந்த காணொலியை உங்களுக்கு அனுப்புவாங்க. இதை நீங்க பாருங்க. ஏன்னா இல்லாதப்பட்டவர்களுக்கு நம்மளால முடிஞ்ச சேவையை செய்யறதுக்கு தான் அந்த அறக்கட்டளை வச்சிருக்கிறோம். அறக்கட்டளையுடைய நோக்கம் என்னன்னா இல்லாதவர்களுக்கு செய்யற சேவை. அந்த சேவையை நாங்கள் செய்ய செஞ்சுட்டு இருக்கோம். எங்களை அணுகி கொடுங்க. இந்த மாதிரி மக்களுக்கு இவங்களுக்கு அரிசி வேணும், பருப்பு வேணும், எண்ணெய் வேணும், மளிகை சாமான் வேணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்டிக்கு வேணும், இந்த மாதிரி பல்வேறு சேவைகள் தேவைப்படுது. அதுகளை நீங்க எதுமா எதெல்லாம் உங்களால முடியுமோ அந்த மாதிரி சேவைகளை செஞ்சீங்கன்னா இவங்களோட மாதிரி வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு சிறப்பாக இருக்கணும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஐயா.
இந்த குடும்பத்துக்கு வந்து
அனைவருக்கும் வணக்கம். அம்மா வணக்கம். இன்னைக்கு சொப்பனா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு அம்மாவுக்கு வந்து நடக்க முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி, தவழ் மாற்றுத்திறனாளி தான் வீல் சேர் வச்சிருக்காங்க. இந்த வீல் சேர்ல தான் தவழ்ந்து போறாங்க. இன்னைக்கு இவங்களுக்கு இவர்களும் நாம் உறவுகள் அறக்கட்டளை மூலியமாகவும் இருகரங்கள் இணைப்போம் மூலமாகவும் VAIRAM FOUNDATION மூலமாகவும் இன்னைக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்கிறோம். அதை நீங்க பார்க்க போறீங்க. என்ன செய்ய போறோன்றத நீங்கள் பாருங்க. இந்த மாதிரி இயன்றதை செய்யுங்க. இயலாதவங்களுக்கு நம்மளால என்ன முடியுமோ அதுதான் ஒரு சேவை. அந்த சேவை செய்யறதுக்காக வந்திருக்காங்க. அதை இருமா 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 போதும். இன்னைக்கு வந்து பாப்பா வந்திருக்காங்க. இந்த பாப்பா வந்து ஒரு ஆதரவற்ற நிலையில இருக்காங்க.
போதும் போதும் போதும்.
தவழும் மாற்றுத்திறனாளிகளை நாம் மேம்படுத்த முயற்சி செய்து முயற்சிப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே இருக்கரங்கள் இணைப்போம் அறக்கட்டளை மூலமாகவும் VAIRAM FOUNDATION அறக்கட்டளை மூலமாகவும் இவர்களும் நம் உறவுகள் அறக்கட்டளை மூலமாக எங்களால் முடிஞ்ச இந்த ஒரு உதவியை பண்ணியிருக்கோம். இதே மாதிரி அனைத்து சமூக சேவர்களும் மனித நேயமிக்க மனிதாபிமான உள்ள மக்களும் இவர்கள் போல் உள்ளவர்களுக்கு நம் தங்கையாகவும் சகோதரியாகவும் கருதி அவர்களுக்கு நம்மால் இயன்றதை செய்தால் இயலாதவருக்கு இயன்றதை செய்யும் மகிழ்ச்சி அடைவோம். தயவுசெய்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு நம்ம காசு மாலைலாம் போடுறோம், எதுக்கோ நம்ம வீண் செலவு பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு செலவை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு மாதந்தோறும் இவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு தேவையான நலத்திட்டங்கள் உதவிகளை வழங்கினா நம்ம குடும்பமும் நம்ம குடும்பத்தில் சுற்றி இருக்கிற அனைவரும் இறைவனுடைய அருள் கிடைக்கும் என்று மனமாற நம்புகிறோம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லம் தேடி சேவை செய்வதற்கு தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள், தாளாளர்கள், தயவாளர்கள் கொடையாயினால் சேவை.
ஆ வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் சொப்னா.
ஆ
நான் ஒரு மாற்றுத்திறனாளி.
நன்றி.
நன்றிங்க, உங்க எல்லாருக்கும் நன்றி.
நன்றிங்க.
நான் ரொம்ப கஷ்டம், வீட்டில் அப்பா இல்லை, நான் வீட்டு வேலைக்கு போகிறேன்.
ஆ ஆ எமோஷன் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் சாமி.
நாங்கள் எல்லாம்
மகிழ்ச்சியான காரியம், மகிழ்ச்சியான காரியம்.
குழந்தை நடக்க முடியாத குழந்தை வச்சுட்டு கஷ்டப்பட்டுருக்கேன்.
சரிங்க சரிங்க சரி.
வாடகை வீட்டில் இருக்கேன். வாடகை கட்டிட்டு வர வருமானம் வச்சு சாப்பிட்றேன்.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க. அதாவது அதாவது இருளில் இருப்பவர்களை வெயில் நிழலுக்கு, அதாவது வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் எண்ணத்தான் இந்த எண்ணத்துல.
இவங்க பார்த்தீங்கன்னா இப்போது வாக்கர் வாக்கரில் தான் வீல் வச்சு வாக்கர் தான் வச்சுட்டு இருக்காங்க. கடைக்கு வீட்டுக்கு எங்கெல்லாம் போகணும், வெளியில் எங்கெல்லாம் கொண்டு போனோம்னா இது சாத்தியமாகாது. இருக்கரங்களை இணைப்போம் அறக்கட்டளை இவர்களும் நம்ம ஒரு அறக்கட்டளை சேர்ந்து மிக விரைவில் இவங்களுக்கு ஒரு வீல் சேர் ஒன்று எங்கள் அறக்கட்டளை சார்பாக வழங்குவோம்.
நன்றி நன்றி. அதாவது நாம் இந்த மாதிரி ஒருத்தர் வந்து பால் கொடுத்தா நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு மாசம் மாசம் டிராவலிங் கொடுத்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு இடத்துல ஒரு மீட்டிங்க்கு இவங்க போகணும்னா நானூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா இல்லாமல் ஆட்டோ வர மாட்டேங்குது. இதனால இவங்க வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்குறாங்க. அப்போ அதுலேருந்து நீங்கள் முன்னுக்கு வர வரணும்னு வச்சிங்கன்னா இந்த மாதிரி பாருங்க, பாப்பா எவ்வளோ தவழ்ந்து நடக்கிறாங்க. இந்த பாப்பாவை மேம்படுத்துறது என்னத்துக்கு தான் நம்ம இங்கே வந்தோம். அவங்கள மேம்படுத்தோன்னா தாளாளர்களே, தயவாளர்களே, கொடையாளர்களே, இந்த மாதிரி குடும்பத்துக்கு நீங்கள் உட்ப நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பம் ஆள் போல் தலைத்து அருகில் வேரோடி வாழையடி வாழையாக வம்சமதி பெருகி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ்க. சேவை மையங்களின் சார்பாக, தொண்டு நிறுவனத்தின் சார்பாக நீங்கள் நலமா இருப்பீங்க, வளமா இருப்பீங்க. இந்த காணொலியை யாரெல்லாம் பார்க்குறீங்க பார்க்குறீங்களோ அவங்க நலமா இருக்கணும், வளமா இருக்கணும் நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறேங்க. இன்னைக்கு வந்து நம்ம சேவையில இருக்கிறவங்களை இப்போ ஸ்ரீதரையா கலந்துக்கிட்டாரு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் சிவாயா வந்து ரெண்டு ஒரு இரு வார்த்தைகள் நீங்க பேசுங்களேன் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இருக்கரங்கள் இணைப்போம் அறக்கட்டளையிலிருந்தும் இவர்களும் நம் உறவுகள் அறக்கட்டளையிலிருந்தும் வைரம் ஃபவுண்டேஷன் ஐயா அவரோட அறக்கட்டளையிலிருந்தும் வந்திருக்கோம். நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து சேர்ந்து தான் இந்த உதவியை செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி உதவியை வந்து ஆஹ், மாற்றுத்திறன் கொண்டவர்கள் ஆஹ், முன் வந்து அணுக முடியாது. நம்மளா எங்கெங்கெல்லாம் அவங்கள பார்க்குறோமோ நம்மளா போ டைரெக்டாக கூட போய் செய்யலாம். நம்மளை வச்சு இந்த மாதிரி அறக்கட்டளையில் இருக்கிறவங்க மட்டும்தான் உதவி செய்யணும்லாம் இல்லை. சாதாரண மனிதனாக இருக்கிறவங்களும் செய்யலாம். அவங்களால முடிஞ்சது செய்யலாம். இவ்வளோதான் செய்யணும், இந்த மாதிரி தான் இதை தான் கொடுக்கணுன்றதுலாம் உதவிக்கு அந்த மாதிரி ஒரு பொருள் இல்லை. என்ன நம்மளால கையில் இருக்கோ அதை கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லாதவங்களுக்கு எல்லாருமே இயலாதவங்களுக்கு ஈன்றதை கொடுக்கறது தான் நான் விரும்புகிறோம். எல்லா அனைவரும் அதை தான் விரும்புகிறாங்க. இவங்களும் அதை தான், மாற்றுத்திறன் கொண்டவர்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பாக பேசுறீங்க. இருகரங்க இணைப்போம் நிறுவனத்தை வந்து சிவாயா ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இந்த சின்ன வயசுலேயே உங்களுக்கு இந்த சமூக சிந்தனை நோக்கம் வந்து நாங்கள் வரவேற்கிறோம். பாருங்க, ஒரு சேர் மடிக்கிறது கூட, அந்த வாக்கரை மடிக்கிறது கூட எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்மளால முடிஞ்சது மாசம் மாசம் அவங்களுக்கு மளிகை சாமான், அரிசி, பருப்பு, எண்ணெய், மளிகை சாமான் இந்த மாதிரி பொருள்கள்லாம் கிடைச்சதுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ அம்மாவுடைய சூழல் பார்த்தீங்கன்னா, ஏன்னா எதுக்கு அம்மா வந்து அழுகிறதுனால அவங்கள்ட்ட நம்ம பேச முடியல. என்னன்னா இவங்க வீட்டு வேலைக்கு போறாங்க, அதுல வர சொற்ப வருமானத்தை வச்சு வாடகை கட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பாப்பாவுக்கு வந்து எங்கேயும் கூட்டிட்டு போனாலும் வந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு ஆள் துணை வேணும், அப்படி நிலையில தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருப்பவங்களுக்கு, அதாவது இருளில் இருப்பவர்களை எல்லாம் மேம்படுத்துவது தான் நம்ம நோக்கம். அதாவது கண்ணில் தெரியும் காட்சியிலெல்லாம் கடவுள் இருக்கின்றான், அவன் கருணை உள்ளவன், இரக்கம் உள்ளவன். இவர்கள் வந்து சொப்பனா மேல மாதிரி நல்லுள்ளங்களுக்கு நம்மளால என்றதை இன்னும் பல்வேறு குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் உறுதியாக இருக்கோம். எங்களுக்கு இருகரங்களை இருப்போம். இவர்கள் நாம் உறவுகள். வைரம் ஃபவுண்டேஷனுடைய தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள், உங்கள் குடும்பம் எல்லா வளம் பெற்று நலமுடன் இருக்க வேண்டும், வளமுடன் இருக்க வேண்டும் வாழ்த்துறோம். இது மாதிரி பல்வேறு குடும்பங்களுக்கு நான் குடும்பங்களை சந்திச்சு நாங்க நிதி உதவிகள் வாங்க ரெடியா இருக்கோம். நீங்க எங்களை கொடுங்க, நாங்க மக்களுக்கு செய்யறோம். என்னங்கய்யா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ நீங்க நாங்க நான் கொடுக்குற நீங்க கொடுக்குறது கொடுத்தீங்கன்னா நாங்க மக்கள். நான் வந்து ஒரு ஒரு அமைப்பாளர் தான். நீங்கள் தான் இந்த யாரெல்லாம் இதை பார்த்துருக்கீங்களா, நீங்கள் தான் தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள், திருங்கர திருவாளர்கள், பெருங்கருணையாக உங்களை வாழ்த்துகிறோம். இந்த இந்த காணொலியை யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா அவங்க நீண்ட நிறைச்செல்வம் ஓங்குகள் பெற்று நீடு இருக்க வேண்டும், நலமா இருக்க வேண்டும், வளமா இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.